பகவத்கீதை உபதேசம், பொங்கல் திருநாள் சிறப்பு பகுதி. அர்ஜுனா, இதோ பார், இந்த உலகம் என்று எவ்வளவு மகிழ்ச்சியாக காட்சியளிக்கிறது. இயற்கையோடு இணைந்து மனிதன் கொண்டாடும் இந்த அறுவடை திருநாள் எத்தனை உன்னதமானது. ஆனால் உனக்கொரு உண்மை தெரியுமா அர்ஜுனா? இந்த பொங்கல் திருவிழாவிற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவம் ஒளிந்திருக்கிறது. பகவத்கீதையின் மூன்றாம் அத்தியாயமான கர்மயோகத்தில் நான் உனக்கு சொன்ன அதே தத்துவம்தான் இது. மழையினால் பயிர் வளர்கிறது. அந்த பயிரினால் உணவு கிடைக்கிறது. அந்த உணவினால் உன்னை போன்ற உயிர்கள் வாழ்கிறது. இந்த சுழற்சி ஒரு சக்கரம் போல தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது அர்ஜுனா. இந்த சக்கரம் சரியாக இயங்க காரணம் கடமை. மேகம் தன் கடமையை செய்து மழையை தருகிறது. பூமி தன் கடமையை செய்து பயிரை தருகிறது. உழவன் தன் கடமையை செய்து அறுவடை செய்கிறான். அர்ஜுனா, யார் ஒருவன் தனக்கு கிடைத்த பலனை, அதாவது இந்த அறுவடையை, தனக்கு உதவிய இயற்கைக்கும் மற்ற உயிர்களுக்கும் நன்றியோடு பகிர்ந்து கொடுத்துவிட்டு பிறகு உண்கிறானோ, அவன் தூய்மையானவனாகிறான். ஆனால் எல்லாம் எனது உழைப்பு, எல்லாம் எனக்கே சொந்தம் என்று பேராசை கொண்டு நன்றியுணர்வு இல்லாமல் வாழ்பவன் இந்த உலகிற்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறியவனாகிறான். இந்த இனிய பொங்கல் நாளில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். உழைப்பு உன்னுடையது, ஆனால் அதன் பலனை தீர்மானிப்பவன் நான். அந்த பலனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு உதவிய சூரியனுக்கும் மாடுகளுக்கும் மண்ணுக்கும் நன்றி சொல். பலனை எதிர்பாராமல் கடமையை செய்பவனே உண்மையான யோகி. இந்த நன்றியுணர்வு உன் மனதில் இருந்தால் உன் வாழ்க்கை என்றும் இனிப்பாக இருக்கும் அர்ஜுனா. நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயங்கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துகள். உழைப்பின் அருமையை உணர்ந்து இயற்கையை போற்றி இந்த நாளை கொண்டாடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். ராதா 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 ராதா.